அனைவருக்கும் வணக்கம். மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்திலிருந்து வெளியிட்டிருக்கக்கூடிய 2024ஆம் ரெக்ரூட்மெண்ட்க்கு ஒன் ஆஃப் the ஒரு மாடல் கொஸ்டின் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நிறையா மாடல் கொஸ்டின் நம்மளுடைய சேனலில் வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போ அகைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the ஒரு மாடல் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாடல் கொஸ்டின் வந்து நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ப்ரொவைட் பண்ணக்கூடிய கொஸ்டின். ஸோ நீங்கள் பேட்சில் இன்னும் ஜாயின் பண்ணல அப்படின்னா பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ பேட்சில் என்னென்ன கவர் ஆகும் அப்படின்றத லைட்டாக மேலோட்டமாக சொல்லிடுறேன். ஸோ நம்மளுடைய Madras high court டெஸ்ட் பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா 10 மாடல் கொஸ்டின். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது போலவே உங்களுக்கு 10 மாடல் கொஸ்டின், எக்ஸாம் கொஸ்டின் என்ன பேட்டர்னில் இருக்குமோ சேம் அதே பேட்டர்னில் 10 கொஸ்டின் கொடுத்துருவோம். 7 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் கொடுத்துருவோம். வித் இதுக்கு எல்லாத்துக்குமே ஆன்சர் கீயும் இருக்கும். OMR sheet பிடிஎஃப்மே வந்து கொடுத்துருப்போம். நீங்கள் OMR sheet PDF print எடுத்து டெஸ்ட்டை அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். எல்லாமே கம்ப்ளீட்டாக PDF format தான். So next study material. So study மெட்டீரியலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா general Tamil, general knowledge, aptitude இது எல்லாமே கவர் ஆயிருக்கும். So general Tamil syllabus wise கொடுத்துருப்போம், ஆப்டிடியூடுமே சிலபஸ் வைஸ் கொடுத்துருப்போம். ஸோ நெக்ஸ்ட் ஜென்ரல் நாலேஜுமே சிலபஸ் வைஸ் கொஸ்டின்ஸ் எல்லாமே கவர் பண்ணியிருப்போம். இன்க்ளூடிங் லாஸ்ட் 6 மந்த்ஸ் கூடிய கரண்ட் அஃபேர்ஸுமே உங்களுக்கு வந்து கவர் ஆயிருக்கும். ஸோ நம்ம தரதை மட்டும் நீங்கள் படித்தாலே போதும், இந்த 2024 ரெக்ரூட்மெண்ட்டை நீங்கள் கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். ஸோ ப்ரீவியஸ் டைம் நம்மக்கிட்ட மெட்டீரியல்ஸ் பை பண்ணியிருந்த ஸ்டூடெண்ட்ஸ் இன்றைக்கி அரௌண்ட் 200 மெம்பர்ஸ் கிட்ட மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டைம் எங்களுடைய கோல் என்ன அப்படின்னா மினிமம் 500 மெம்பர்ஸ் ஆச்சும் நம்மளுடைய மெட்டீரியல்ஸ் படிக்கிறவங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒர்க் பண்ணணும் அப்படின்றதான் எங்களுடைய ஒரு டார்கெட். ஸோ நீங்கள் கண்டிப்பாக அச்சீவ் பண்ண வைப்பீங்க அப்படின்றத நம்புகிறோம். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா வெறும் 500 மட்டும்தான் இது எல்லாத்தையுமே சேர்த்து. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் Payment பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் இருக்குது. WhatsApp நம்பருமே கொடுத்துருக்கேன். WhatsApp நம்பரில் ஹை எம்ஹெச்சின்னு போட்டிங்க அப்படின்னா Payment பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுவோம். நீங்கள் Payment பண்ணிட்டு Screenshot அனுப்பிச்சிட்டு உங்கள் நேம் டிஸ்ட்ரிக்ட் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா வித்தின் ஃபியூ மினிட்ஸ்க்குள்ளேயே உங்களுக்கு எல்லா மெட்டீரியல்ஸுமே சென்ட் பண்ணிடுவோம். அண்ட் ஒரு WhatsApp குரூப்லேயுமே ஆட் பண்ணுவோம். அந்த WhatsApp குரூப்பில் தான் உங்களுக்கு டெஸ்ட் எல்லாமே கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ இப்போ கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். பார்ட் ஏல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி இருக்கும். அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி நீங்கள் கிளியர் பண்ணீங்க அப்படின்னா தான் நீங்கள் பார்ட் பி உங்களுடைய பேப்பரே வந்து வேல்யூவேட் பண்ணுவாங்க.
எங்களுடைய டார்கெட்டை நீங்கள் கண்டிப்பாக அச்சீவ் பண்ண வைப்பீங்க அப்படின்றத நம்புகிறோம்.
ஸோ இப்போ பார்ட் ஏல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம்.
நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த 2024 ரெக்ரூட்மெண்ட்டை கிளியர் பண்ண முடியும் நம்மளுடைய மெட்டீரியல்ஸை A to Z நீங்கள் படிக்கிறதன் மூலிமா.
சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராளி நீங்குகவே என்று கூறியவர் யார்?
ஸோ நீங்கள் நம்பி ஜாயின் பண்ணலாம். ஸோ வெறும் 500 மட்டும்தான்.
ஆன்சர் பி பொய்கை ஆழ்வார்.
எல்லா டீட்டெயில்ஸுமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் this video.
மூன்று முதல் ஆழ்வார்களுள் பொருந்தாதவர் யார்?
Bye.
மூன்று முதல் ஆழ்வார்களுள் பொருந்தாதவர் யார்? Answer D Poyyazhwar. அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈனாவோர் பைங்குல் சிறுங்காலைச்செய் என்ற பாடலை பாடியவர் யார்? Answer C Munaippadiyar. கூற்று 1, முன்றுறை அரையனார் பழமொழி 400 என்ற நூலை இயற்றியுள்ளார். கூற்று 2, முன்றுறை அரையனார் சைவ சமயத்தை சார்ந்தவர். ஆன்சர் சி கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. பொறுத்துக.
மாரி மலை, வரந்திருத்த வறண்டிருந்த, புகவாக உணவாக, மடமகள் இளமகள், நல்கினால் கொடுத்தாள். ஸோ ஆன்சர் அதுக்கு நேரே தான் இருக்குது. அப்போ இது கூட ஆப்ஷன் ஏ 1 2 3 4 5 தான் ஆன்சர். அறநெறிஞ்சாரத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? அறநெறிஞ்சாரத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? Answer B 225. Poigai Alvar பிறந்த திருவேக்கா என்னும் ஊர் எங்கு உள்ளது? பொய்கை ஆழ்வார் பிறந்த திருவேக்கா என்னும் ஊர் எங்கு உள்ளது? Answer A Kanchipuram. பொருத்துக. குழி நில அளவை பெயர். சாண் நீட்டல் அளவை பெயர். மணி முற்றிய நெல். சீலை புடவை. மடை வயலுக்கு நீர் வரும் வழி. ஸோ இதற்குண்டான ஆன்சர் பி. ஆன்சர் அதுக்கு நேரே தான் சொல்லியிருந்தேன். உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் உன் என்றவர். உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்றவர். Answer C Bharathidasan. தவத்திரு குன்றக்குடி அடிகளார் நடத்திய இதழ் எது? தவத்திரு குன்றக்குடி அடிகளார் நடத்திய இதழ் எது? ஆன்சர் சி அறிக அறிவியல் அருளோசை. நாட்டுப்புற பாடலின் வேறு பெயர் எது? நாட்டுப்புற பாடலின் வேறு பெயர் எது? ஆன்சர் ஏ வாய்மொழி இலக்கியம். நாட்டுப்புற பாடல்களை என்னும் நூலாக ஜகந்தான் தொகுத்துள்ளார். Answer D Malaiyaruvi. சுடர் அழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடரழி நீங்குகவே. இந்த பாடலில் பயின்று வரும் அணி? ஆன்சர் ஏ உருவக அணி. உவமிக்கப்படும் பொருள் முன்னும் உவமை பின்னுமாக அமைவது எந்த அணி? ஆன்சர் ஏ உருவக அணி. கூற்று 1. திருமாலை போற்றி பாடிய ஆழ்வார்கள் 12 பேர் ஆவர். கூற்று 2. இரண்டாம் திருவந்தாதியை பாடிய ஆழ்வார் பூதந்தாழ்வர். ஆன்சர் ஏ கூற்று 1 மற்றும் 2 சரி. கூற்று 1. திருநெல்வேலியை திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி என்று கூறியவர் திருஞான சம்பந்தர். கூற்று 2. திருநெல்வேலியை தன் பொருணை புனல் நாடு என்று கூறியவர் சேக்கிழார். ஆன்சர் ஏ கூற்று 1 மற்றும் 2 சரி.
பொறுமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமே கட்டளைக் கல். இந்த குறளில் வள்ளுவர் மக்களின் செயல்களை எதனுடன் உருவகம் செய்கிறார்? ஆன்சர் பி உரைகள். வினையால் வினையாக்கிக் கோடல் நனைகவுள் யானையால் யானையைத் தற்று இதில் பயின்று வரும் அணி? ஆன்சர் பி உவமை அணி. பொதியியலாயினும் இமயமாயினும் பதியொழு அறியாப் பழங்குடி என்று பொதிகை மலைக்கு முதலிடம் கொடுத்து பாடியவர் யார்? ஆன்சர் ஏ இளங்கோவடிகள். கூற்று 1. பொருளாகு பெயரின் வேறு பெயர் சினையாகு பெயராகும். கூற்று 2. பொருளாகு பெயர் அதன் சினையாகிய உறுப்புக்கு ஆகி வருவது சினையாகு பெயர் எனப்படும். ஆன்சர் பி கூற்று 1 மற்றும் 2 தவறு. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும் மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும் என்று குற்றால மலைவளத்தை குற்றால குறவஞ்சியில் பாடியவர் யார்? ஆன்சர் ஏ திரிகூட ராசாபக் கவிராயர். காயிதே மில்லத் என்னும் அரபுச் சொல்லுக்கு என்று பொருள்? ஆன்சர் ஏ சமுதாய வழிகாட்டி. பொருத்துக. பொருளாகு பெயர் மல்லிகை சூடினாள். இடவாகு பெயர் சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது. காலவாகு பெயர் திசம்பர் சூடினான். சினையாகு பெயர் தலைக்கு ஒரு பழம் கொடு. பண்பாகு பெயர் இனிப்பு தின்றான். தொழிலாகு பெயர் பொங்கல் உண்டான். மகளுக்கு சொன்ன கதை என்ற கவிதை நூலை எழுதியவர்? மகளுக்கு சொன்ன கதை என்ற கவிதை நூலை எழுதியவர்? ஆன்சர் சி சே பிருந்தா. தமிழக அரசியல் வானில் கல்வியறிந்த கார் இருளை அகற்ற வந்த ஒளிவிளக்காக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்களை திகழ்கிறார் என்று பெருமையாக கூறியவர் யார்? Answer A Anna. கொற்கையில் பெருந்துறை முத்து என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer B Akananuru. எந்த நாடுகளை சேர்ந்த யவனர்கள் முத்துகளை விரும்பி வாங்கிச் சென்றனர்? ஆன்சர் டி கிரேக்க உரோமாபுரி. காவற்புரை தெரு என்றால் என்ன? காவற்புரை தெரு என்றால் என்ன? ஆன்சர் ஏ சிறைச்சாலை. கூலம் என்பது ஐ குறிக்கும். ஆன்சர் பி தானியம். தூத்துக்குடி மாவட்டத்தில் எங்கு முதுமக்கள் தாழிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது? Answer A Adichanallur.
இரட்டை நகரங்களை என்று அழைக்கப்பட்டவை எது? இரட்டை நகரங்கள் என அழைக்கப்பட்டவை எது? Answer A Tirunelveli, Palayamkottai. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என அழைக்கப்படும் நகரம் எது? தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என அழைக்கப்படும் நகரம்? Answer D Palayamkottai. செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனிதே தாப்புன பலவே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer B Natrinai. முற்காலத்தில் திருநெல்வேலிக்கு வழங்கப்பட்ட பெயரான வேணுவனம் குறிப்பது? ஆன்சர் ஏ மூங்கில்காடு. ஆற்று வெள்ளம் நாளை வரத்தோற்று தேக்குறி மலையாக மின்னல் ஈலா மின்னல் சூழ மின்னுதே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ஏ முக்கூடற் பள்ளு. நம்மாழ்வார் பிறந்த ஊர் எது? ஆன்சர் ஏ திருக்குகூர். பொருத்துக. தண்பொருநை பொன் நாணயங்கள் உருவாக்கும் இடம். அக்கசாலை குற்றாலம், கொற்கை தாமிரபரணி, திரிகூடமலை முத்துக்குளித்தல். ஸோ இதற்குண்டான ஆன்சர் வந்து டி தான். அது அதுக்கு நேரவே தான் அதற்குண்டான ஆன்சர்ஸ் வந்து இருக்குது. 1 2 3 4. திருப்புகழை பாடியவர் யார்? திருப்புகழை பாடியவர் யார்? திருப்புகழை பாடியவர் அருணகிரிநாதர். Answer C. உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் போர் வேண்டேன் காற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனி அமையும் என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? Answer C Manikkavasagar. கடித இலக்கியத்தின் முன்னோடி என அழைக்கப்படுபவர் யார்? கடித இலக்கியத்தின் முன்னோடி என அழைக்கப்படுபவர்? Answer A Chidambaranar. Gen சிந்தனையாளர்கள் எந்த மதத்தை சார்ந்த துறவியர்கள்? ஆன்சர் ஏ புத்தம். பொருத்துக. குறிக்கோள் அப்ஜெக்டிவ், செல்வம் வெல்த், லட்சியம் ஆம்பிஷன், பொது உடைமை கம்யூனிசம், கடமை ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ அதுக்கு நிறைய ஆன்சர் சொல்லியிருந்தேன். Answer C. கூற்று 1. இரு பொருட்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது எடுத்துக்காட்டு உவமை அணியாகும். கூற்று 2. உவமை வேறு உவமிக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டுமே ஒன்றே என்று தோன்றும்படி கூறுவது உருவக அணியாகும். ஆன்சர் டி. கூற்று 1 தவறு, கூற்று 2 சரி.
பொருத்துக. சாந்தம் அமைதி, மகத்துவம் சிறப்பு, பேதங்கள் வேறுபாடுகள், தாரணி உலகம், தத்துவம் உண்மை, இரக்கம் கருணை. ஸோ ஆன்சர் வந்து சி. பொருத்துக. நாகரிகம் சிவிலைசேஷன், நாட்டுப்புறவியல் ஃபோல்க்ளோர், அறுவடை ஹார்வெஸ்ட், நீர்ப்பாசனம் இரிகேஷன், அயல் நாட்டினர் ஃபாரினர். ஸோ ஆன்சர் அது அதுக்கு நேரே தான் இருக்குது. ஆன்சர் ஏ 1 2 3 4 5. பொருத்துக. வேளாண்மை அக்ரிகல்ச்சர், கவிஞர் பொயட், நெற்பயிர் பேடி, பயிரிடுதல் கல்டிவேஷன், உளவியல் அக்ரோனமி. Answer D. கூற்று 1. போல புரைய அன்ன போன்றவை உவம உருபுகள் ஆகும். கூற்று 2. உலகில் இல்லாத ஒன்றை உவமையாக கூறுவதை ஏகதேச உருவக அணி என்பர். ஆன்சர் சி. கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. காயிதே மில்லத் பற்றிய கூற்றுகளில் சரியானது எது? ஆன்சர் டி. மேற்கண்ட அனைத்தும் சரி. இந்திய அரசியலமைப்பு உருவாக்க குழு உறுப்பினராக பணியாற்றினார். மாநிலங்களவை உறுப்பினராக பணியாற்றினார். மக்களவை உறுப்பினராக பணியாற்றினார். ஸோ மேற்கண்ட அனைத்துமே சரியானது தான். கூற்று 1. மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று வெளிப்படையாக அறிவித்தார் காயிதே மில்லத். கூற்று 2. தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டவர் பரிதிமாற் கலைஞர். Answer C. கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. பொருத்துக. வையம் உலகம், துன்பக்கடல் இடராளி, சொல்மாலை பாமாலை, வெய்ய வெப்பக்கதிர் வீசும். ஸோ ஆன்சர் அதுக்கு நிறைய தான் இருக்குது. Answer D. So பொது தமிழ்லேருந்து இது வரைக்கும் 50 கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பொது அறிவு. ஸோ பொது அறிவு டாப்பிக்லேருந்து 120 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இந்த பொது அறிவு டாப்பிக்லேயே தான் உங்களுக்கு ஆப்டிடியூடும் இன்க்ளூட் ஆகும். ஸோ அந்த ஆப்டிடியூடும் சேர்த்து வரும். ஆப்டிடியூடில் வந்து ஒரு 20 கொஸ்டின்ஸ் கிட்ட வர சான்சஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொது அறிவு ஆப்டிடியூடில் சேர்த்து மொத்தமாக 120 கொஸ்டின்ஸ் வரும். ஜென்ரல் தமிழில் 50 கொஸ்டின்ஸ் வரும். ஸோ இப்போ இதில் இருக்கக்கூடியதுலேருந்து கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். பொது அறிவு டாப்பிக்லேருந்து ரிசர்வ் வங்கி எப்போது தொடங்கப்பட்டது? ரிசர்வ் வங்கி எப்போது தொடங்கப்பட்டது? ஆன்சர் பி 1935. முதல் ஊதிய குழுவின் தலைவர் யார்? முதல் ஊதிய குழுவின் தலைவர் எஸ் வரதாச்சாரி. இந்திய பொருளாதாரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டு என்ன?
Answer B 1991. மலைகளின் இளவரசி? Answer B Kodaikanal. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அணை எது? ஆன்சர் பி மேட்டூர் அணை. முக்குருத்தி தேசிய பூங்கா உள்ள மாவட்டம் எது? முக்குருத்தி தேசிய பூங்கா உள்ள மாவட்டம்? Answer C Nilgiri. தேனீ வளர்ப்பு முறையின் பெயர் என்ன? தேனீ வளர்ப்பு முறையின் பெயர் எபிகல்சர். தமிழக போக்குவரத்து டேஸ் கோட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஆன்சர் டி 6 கோட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் 26வது மாநிலம் எது? Answer A Chhattisgarh. முதல் ஐந்தாண்டு திட்ட மாதிரியை உருவாக்கியவர் யார்? Answer D John Miller. நேரடி வரி எது? ஆன்சர் டி நிலவரி. இந்திய கடற்படை அகாடமி உள்ள இடம் எது? Answer C Kochi. மத்திய அரிசி ஆராய்ச்சி நிலையம் உள்ள இடம் எது? Answer A Cuttack. காற்றின் வேகம் மற்றும் திசையை தீர்மானிக்கவும் திசை வேகத்தை கண்டுபிடிக்கவும் பயன்படுத்தப்படும் கருவி? Answer C anemometer. ஒளிமின் விளைவை கண்டுபிடித்தவர் யார்? Answer C Einstein. Vitamin இயின் வேதிப்பெயர் என்ன? Answer C tocopherol. கூட்டாட்சி முறை பெறப்பட்ட நாடு எது? Answer C Canada. தென்னாட்டின் ஸ்பா எது? Answer A Courtallam. நீரின் தன் வெப்ப ஏற்பு திறன் எவ்வளவு? Answer D நீரின் தன் வெப்ப ஏற்பு திறன் எவ்வளவு? Answer D. இந்திய அணுக்கருவியலின் தந்தை யார்? இந்திய அணுக்கருவியலின் தந்தை ஹோமி பாபா. ஆப்பிளில் உள்ள அமிலம் எது? ஆன்சர் பி மாலிக் அமிலம். pH மதிப்பை கண்டறிந்தவர் யார்? SPL Saranson. Answer A. மண்ணின் வேதிப்பெயர் என்ன? Answer D silicon dioxide. வெண்டைக்காயின் இரு சொற்பெயர் என்ன? எபல்மாஸ்கஸ் எஸ்குலண்டஸ். நைட்ரஜன் உரங்களுக்கு எடுத்துக்காட்டு தருக. Answer B potassium nitrate.
புரோகேரியாட்டிக் செல்களில் காணப்படும் சைபோசோம் எவை? Answer A 70s. Electron நுண்ணோக்கியை கண்டறிந்த ஆண்டு என்ன? ஆன்சர் பி 1931. முதுகெலும்பு தொடரின் வடிவம் என்ன? Answer A S. தடுப்பு காவல் சட்டம் 1950 எப்போது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது? ஆன்சர் டி 1969. மிக அதிக சட்டசபை இடங்களை பெற்றுள்ள மாநிலம் எது? ஆன்சர் ஏ உத்தரப்பிரதேசம். இந்தியாவின் தலைமை வழக்கறிஞர் பற்றி கூறும் விதி எது? ஆன்சர் பி விதி 76. தமிழ்நாட்டில் சட்ட மேலவை எப்போது ஒழிக்கப்பட்டது? ஆன்சர் சி 1986. நீண்ட காலம் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக தலைமை வகித்தவர் யார்? Answer C YV Chandrachud. Sindhu சமவெளி நாகரிகம் செழித்திருந்த காலம் எது? ஆன்சர் ஏ செம்பு கற்காலம். சீனாவின் மீது இருமுறை படையெடுத்தவர் யார்? Answer B Kanishkar. So 85 questions வந்து பார்த்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் பார்ட்டில் 85 கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்ட்டில் 85 கொஸ்டின்ஸ் கவர் பண்ணோம் அப்படின்னா 170 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணிடலாம் பார்ட் 1 பார்ட் 2ல். ஸோ ப்ரீவியஸ் வீடியோஸுமே நம்ம அப்படி தான் கவர் பண்ணியிருக்கோம் ஒவ்வொரு கொஸ்டின்ஸுமே. ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி போஸ்ட் பண்ண வீடியோஸ்லாம் பார்க்கல அப்படின்னா நம்மளுடைய சேனலில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு எக்கச்சக்கமான வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ சேனல் செக் பண்ணி பாருங்கள், நிறைய வீடியோஸ் இருக்குது. ஸோ இன்கேஸ் அந்த கொஸ்டின்ஸ்லாம் எதுவும் டவுட்ஸ் இருக்குது, இல்லை இந்த கொஸ்டின்ஸ்லையும் எதுவும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். இல்லை உங்களுக்கு இது எல்லாமே கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் பிடிஎஃபோட பை பண்ணும், நீங்கள் 10 model question, 7 previous year question, full study materials, current affairs எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸோ நம்ம எல்லாமே பிடிஎஃப் ஃபார்மெட்டில் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே சேர்த்து 500 வரும். நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் Payment பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் இருக்குது. Payment கட்டிட்டு நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங் this video. Bye.